Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியும் ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காமெடியாக தான் இருக்குது. இந்த சின்ன பிள்ளைலாம் நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருப்போம். அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வந்துடும். சண்டை வந்துட்டாக்கா, நீ நான் அன்றைக்கி உனக்கு ரப்பர் கொடுத்தேன்ல, நான் அன்றைக்கி உனக்கு பென்சில் கொடுத்தேன்ல, நான் அன்றைக்கி உனக்கு எழுதுறதுக்கு குச்சி கொடுத்தேன்ல, இதெல்லாம் எனக்கு ரிட்டர்ன் கொடுன்னு சொல்லி கேட்போம்ல. சின்ன பிள்ளைகளெல்லாம் அப்படிலாம் கேட்போம். அதே போல் தான் இப்போ இருக்குது. இப்போ மேகனா வந்துட்டு முப்பது பிஸ்னஸ் பண்ணுறாங்க. பெரிய லெவலில் அவங்க பெரிய ஒரு சாதனை படைக்கிற மாதிரி இருக்காங்க. அந்த ஸ்டேஜில் இருக்காங்க அவங்க. தமிழ்கிட்ட ஏதோ தமிழை தெரியாமல் லவ் பண்ணிட்டாங்க. தமிழுக்கு இப்போ கல்யாணம் ஆன விஷயம் தெரிஞ்சிருச்சு. இது வந்துட்டு அவங்க தான் மெச்சூராக வந்து இதை வந்துட்டு அப்படியே ஹேண்டில் பண்ணிட்டு போயிடணும் அழகாக. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் இப்போ என்னான்னு கேட்டாங்க, இந்த அர்ஜுன் கூட சேர்ந்துக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ தமிழோட கம்பெனியில் வந்துட்டு அங்கே ஸ்பை இருக்காங்கல்ல, நம்ம அர்ஜுன் ஆளுங்க தமிழ் கம்பெனியில், அந்த ஆளுங்கள்கிட்ட சொல்லி அங்கே வந்துட்டு இந்த போதை பொருள் மாதிரி ஏதோ அந்த கம்பெனிக்குள்ளே வச்சிட்றாங்க. வச்சுட்டு இப்போ ரைடு ரைடு சொன்னோன்னே போயிட்டு அங்கே செக் பண்ணுறாங்க. செக் பண்ணோன்னே கிடச்சிதா கிடைக்கலையாங்கிறதெல்லாம் நமக்கு காட்டல. இப்போ என்னான்னு கேட்டாக்கா அர்ஜுன்கிட்ட கேட்குறாங்க, நான் சொன்ன மாதிரி தமிழ் கம்பெனியில் ஆளை வச்சு ரெடி பண்ணிட்டீங்களான்னு கேட்குறாங்க. அதான் எடுபுடி மாமாவும் நம்ம அர்ஜுனும் ஆ அதெல்லாம் பக்காவாக அங்கே உள்ள ஆளுங்களை வச்சு செஞ்சாச்சு அப்படின்னு சொல்லி அர்ஜுன் சொல்கிறாரு. இப்போ ரைடுக்கு வந்து செக் பண்ண போகிற ஆஃபீஸர்லாம் அங்கே செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டுபிடிச்சாங்களா கண்டுபிடிக்கலையா தெரில. அந்த இடத்துல நம்ம சரஸ்வதி, கார்த்தி, தமிழ் மூணு பேர் இருக்காங்க. உடனே என்னென்னா நம்ம சரஸ்வதி என்ன பண்ணுறாங்க, கால் பண்ணுறாங்க மேகனாவுக்கு. கால் பண்ணி ரைடு எங்கள் கம்பெனிக்கு ரைடு வர வைக்கிற அளவுக்கு ஆகிட்டு இல்லை, இவ்வளோ நீங்கள் மட்டமாக நடந்துக்குவேன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி சரஸ்வதி பேசுகிறாங்க. அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு மேகனா சொல்கிறாங்க. அப்புறம் அப்புறம் வந்து இவங்க சொல்கிறாங்க, நீ எங்கள் கம்பெனியில் ஆள் வச்சு நீ என்ன தப்பான பொருளெல்லாம் வைக்க சொன்ன, அந்த பொருளெல்லாம் எங்களுக்கு என்னத்துக்கு, அதெல்லாம் தேவையில்லை, நாங்கள் திருப்பி அனுப்பிட்டோம், கண்டிப்பாக உன் வீட்டுக்கு தான் அங்கே ரைடு வருவாங்க, உன்னை முடிஞ்சாக்கா நீ காப்பாற்றிக்க அப்படின்னு நம்ம சரஸ்வதி ஃபோனில் சொல்கிறாங்க. அவங்க வந்துட்டு பயந்துக்கிட்டு ஏ என்ன சொல்கிற என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதோட முடிச்சிருக்காங்க. ஐயோ கடவுளே, இது என்னங்க இது? ஐயோ நாடகம் நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. அந்த மேகனான்னு ஒருத்தவங்கள கொண்டாந்தாங்க. மேகனாவை நல்ல விதமாக காட்டினாங்க. இப்போ என்னன்னு கேட்டாக்கா அர்ஜுன் கூட சேர்ந்துக்கிட்டு அவங்க வில்லித்தனம் மாதிரி வில்லி கேரக்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், நம்ம தமிழ் அந்த மேகனாவுக்கும் அவருக்கும் சண்டையானதுலேருந்து இப்போ வரைக்கும் நல்ல நிலைமையிலே இல்லை. அவர் என்னமோ மேகனாவை லவ் பண்ண மாதிரி இப்போ இடிஞ்சு போய் நிற்கிற மாதிரி நிற்கிறாரு. அவர் மேலே எதுவுமே தப்பு கிடையாது, அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் இப்போ மேகனாவுக்கு ஆப்போசிட்டாக இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே நம்ம சரஸ்வதி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் வந்துட்டு இப்போ அந்த அந் அந்த நிகழ்ச்சியிலேருந்தே இன்னும் வெளியில் வரல. ஏதோ அப்படியே ஏதோ ஒரு மாதிரி நிற்கிறாரு, ஒன்றுமே தெரியாத மாதிரி நிற்கிறாரு. பாதிப்பாக, அதாவது மேகனா பேச சண்டை போட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம் அவரால் தாங்க முடியாமல் நிற்கிறாராம். அவர் உண்மையான பாச ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்திருக்காரு. மேகனா அப்படி பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு அதிர்ச்சியிலே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. தமிழ் இப்போ வரைக்கும் மேகனாவை வந்து எதுவும் திட்டவும் இல்லை, பேசவும் இல்லை, அமைதியாக இருக்கார். இது எல்லாமே இப்போ சரஸ்வதி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்துட்டு எங்கே போய் முடிப்பாங்களோ தெரில. அந்த நமச்சி மனுஷன் எங்கே தான் போனார்னே தெரில. கழுத்தை பிடிச்சி அன்றைக்கி வெளியில் தள்ளினது தான் போதும், எங்கே போனார்னே தெரில. இதெல்லாம் நடக்கும்னு அந்த மனுஷனுக்கு ஏற்கனவே தெரியாது. அவங்களே அவங்கள யாரும் ஏமாத்தினா பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க மேகனா அப்பத்துலேருந்து. இவ்வளோதையும் தெரிஞ்சு நாளைக்கு வந்து உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அப்போ வந்து தமிழுக்கு எவ்வளோ பிரச்சனை ஆகும்னு தெரியாமையா ஒரு மனுஷன் வந்துட்டு உண்மையை மறைச்சிக்கிட்டு இருப்பார். இப்போ அவர் போயிட்டார். இப்போ மாட்டிக்கிட்டு முழிக்கிறது தமிழும் சரஸ்வதியும் கோதை அம்மா குடும்பமும் தான். பாவம் இவங்க தான் மாட்டிகிட்டு முழிக்கிறாங்க. அர்ஜுனு நல்லா குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காரு. அதான் சொல்லுவாங்களாம், ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டங்கிற கதையாக நல்லா அவருக்கு ஜாலியாகிடுச்சு. இப்போ அவர் எப்படியோ இப்போ சம் தமிழை பழி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பார். அவர் எப்படிடா எந்த விதத்தில் பழி வாங்கணும்னு நிற்பார். இப்போ அதுக்கு வாட்டமாக மேகனா கிடச்சிட்டாங்க. மேகனாவை வச்சு இப்போ தமிழை வந்துட்டு பழி வாங்குறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிக்கிட்டு நிற்கிறாரு. கடைசியாக யாருமே அவங்கவுங்க கம்பெனியை பார்க்குறது இல்லைங்க. அர்ஜுனோட கம்பெனியை அர்ஜுனு கண்டுக்கிறதே கிடையாது. எனி டைமும் தமிழை எப்படி என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு அவர் நிற்கிறாரு. இந்த பக்கம் மேகனா முப்பது பிஸ்னஸ் பண்ணுறேன் முப்பது பிஸ்னஸ் பண்ணுறேங்கிறாங்க. அவங்களுக்காவது அவங்க அங்கிளும் அவங்க அங்கிள் பையனும் பார்த்துக்கிறாங்க. இவங்க சென்னையில் வந்துட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இங்கே உட்காந்துருக்காங்க. நம்ம தமிழ் வாயை திறக்க முடியாமல் நிற்கிறாரு மனுஷன். மேகநாட்டை என்னைக்கு எதிர்த்து சவால் விட்டுட்டு வராரோ அன்னைக்கு தான் தமிழ் வந்து ஆக்ஷனில் இறங்குவார். அது வரைக்கும் இப்போ அவர் அதிர்ச்சியிலேருந்தே இன்னும் மீண்டு வரல. பார்க்கலாம், வெயிட் பண்ணலாம், என்ன தான் நடக்குதுங்கிறத நம்மளும் பார்த்துடலாம். தமிழ் சரஸ்வதி ப்ரோமோ தான் போட்டிருக்காங்க. இந்த வாரம் ஃபுல்லாக இதை தான் ஓட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.